மனதில் வைக்க வேண்டிய மூன்று விஷயங்கள். முதலாவது, உலகிலேயே நீ திருப்திப்படுத்த வேண்டிய ஒரே ஆள் உன் மனசாட்சி மட்டுமே. உங்களுக்கு தான் தெரியும் நீங்கள் நல்லவங்களா கெட்டவங்களா, எந்த இடத்துல தப்பு செஞ்சீங்க, எந்த இடத்துல தப்பு செய்யலை. பிறர் உங்களை பற்றி சொல்கிறத பற்றி எதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. நீங்கள் நல்லா இருந்தால் பொறாமப்படுவாங்க. நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டீங்கன்னா அப்படியே ரொம்ப கஷ்டப்படுத்துகிற மாதிரி அப்படியே உங்களுக்காக வருந்துற மாதிரி நடிப்பாங்க இந்த உலகத்தில். அதனால் உங்களுக்கு சரின்னு தெரியுதா, உங்கள் மனசாட்சிக்கு அது சரின்னு தெரியுதா, அந்த காரியத்தை துணிச்சலாக செய்யுங்க. உலகமே எதிர்த்து நின்னாலும் அதை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டிய தேவையே கிடையாது. அதனால் உறவுகளையோ இல்லை நட்புகளையோ ஒவ்வொருத்தவங்களா போய் நீங்கள் திருப்திப்படுத்தணுங்கிற தேவையே கிடையாது. ஒரு மனுஷன் யாரையாவது எல்லாரையும் திருப்திப்படுத்தணும்னா அவன் நடிக்க மட்டும்தான் செய்யணும், அவன் நல்லவனாகவே இருக்க முடியாது. அதனால் நீங்கள் எந்த ஒரு காரியத்துக்காகவும் பொய்யா பிறரை திருப்திப்படுத்த நினைக்காதீர்கள். உங்களை நீங்கள் திருப்திப்படுத்திக் கொள்ளுங்கள், வாழ்வில் உயர்வீர்கள். இரண்டாவது, கட்டளையிட விரும்புவன் முதலில் பணிவதற்கு கற்றுக்கொள்ள வேண்டும். இந்த ஜென்ரேஷனில் ரொம்ப கம்மியாக இருக்கிறது என்னென்னா ஹம்பிள்னஸ். அதாவது நம்ம எவ்வளோ பெரிய பதவி அடைஞ்சாலும் சரிதான், எவ்வளோ பெரிய புகழ் அடைஞ்சாலும் சரிதான், எவ்வளோ பணம் இருந்தாலும் சரிதான், எவ்வளோ படிப்பு இருந்தாலும் சரிதான், ஒரு அகந்தை இல்லாமல் ஒரு பணிவு இருக்குல்ல, அது உள்ளத்தால் இருக்கலாம், செயலால் இருக்கலாம். அந்த மாதிரி இருக்கிற பணிவு தான் என்ன ஆகும்னா, நீங்கள் ஒரு பெரிய உயரத்தில் போய் பிறரை கமாண்ட் பண்ணி பிறரை கட்டளையிட்டு உங்களால் வந்து அந்த காரியத்தை ஜெயிக்க முடியும். உங்களால் பணிவாக இருக்க முடியலன்னா நீங்கள் கட்டளையிட்டு இன்னொருவன் உங்களுக்கு ஒரு காரியத்தை முடித்து கொடுக்க முடியாது. அதனால் எல்லாருக்கும் நீங்கள் ஒரு கமாண்டராக இருக்கணும், ஒரு சீஃபாக இருக்கணும்னா நீங்கள் முதல்ல எல்லாருக்கும் ஒரு பணிவை கற்றுக்கணும். பணிவு இல்லாத வாழ்க்கை எந்த விதமான பயனையும் ஏற்படுத்தாது. அது அந்த காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா அப்பாவுக்கு பிள்ளைங்க அப்படியே பணிவாக இருப்பாங்க, உறவுகளுக்கு இருப்பாங்க. அதேமாதிரி நீங்கள் பணிவாயிருங்கள், வாழ்க்கையில் உயருங்கள். மூன்றாவது, வாழ்க்கை என்னும் போர்க்களத்தில் வெற்றி வாகை சூட உனக்கு தேவை துணை அல்ல, துணிச்சல். எப்போவுமே சரி, ஏதோ ஒரு மூட்டை மாதிரி ரெண்டு பேரை கிட்டி இழுத்துக்கிட்டே போவோம். நீ வர, நான் கடைக்கு போகிறேன், நீ வரியா, நான் இந்த ஊருக்கு போகிறேன் இங்கே வரியா, சினிமாவுக்கு போகிறேன் இங்கே வரியா, இதெல்லாம் வந்து என்டர்டெயின்மெண்ட்டு பரவாயில்ல. ஆனால் வாழ்க்கை என்கிற போர்க்களம் இருக்குல்ல, அதில் நீங்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா இவங்க செய்வாங்க, உங்களுக்கு அவங்க துணை செய்வாங்க, உறவுகள் துணை செய்வாங்க, நட்பு துணை செய்வாங்க, இல்லை பெற்ற குழந்தைகள் துணை செய்வாங்க, இல்லை ஹஸ்பண்ட் செய்வார். இந்த மாதிரிலாம் நீங்கள் நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா, இல்லை ஒய்ஃப் செய்வாங்க, இப்படிலாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா உங்களால் நீங்கள் வந்து ஒரு வெற்றி வாகையை சூட முடியாது. துணையெல்லாம் உங்களுக்கு தேவையே கிடையாது. உங்களுக்கு வேணுங்கிறது துணிச்சல். நீங்கள் செய்கிற காரியம் நல்ல காரியமாக இருந்தால் துணிந்து முன்னேறுங்கள். நிச்சயமாக அந்த தோல்வி கூட உங்ககிட்ட தோல்த்து போயிடும். அதனால் வாகை சூட உனக்கு தேவை துணை அல்ல, நிச்சயமாக துணிச்சல் மட்டும்தான்.